எஸ்ஐஆர் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடியது வாக்காளர்களை நாங்க வரிசைப்படுத்தி சரி செய்யறோம் யார் யாரெல்லாம் எந்தெந்த இடங்கள்ல வசிக்கிறாங்க இல்ல யாருக்கு இரண்டு முறை பதிவு செய்யப்பட்டிருக்கு இல்ல அந்த பெயர்ல என்ன குழப்பம் இருக்கு இது எல்லாம் சரி செய்யறது தானே இன்னும் கூடுதலா நாங்க சரி பண்றோம் சிறப்பு கவனம் செலுத்தி இதை கண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் பதர்வதும் எதிர்ப்பதும் ஏ அதாவது வரிசைப்படுத்துவது முறைப்படுத்துவது அப்படிங்கறதுல நம்ம காட்சேபனையே இல்ல சரிதான் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா சுத்தப்படுத்துவது தூய்மைப்படுத்துவது தூய்மைப்படுத்துவது யார கிளீன் பண்ணுவது அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் தான் பதற்றத்திற்குரிய ஒரு வார்த்தைகளாக இருக்கு சரி இப்போ ஏற்கனவே பீகார்ல சுத்தப்படுத்தக்கூடிய கிளீன் பண்ணிய அல்லது அதை முறைப்படுத்திய அந்த வாக்காளர் பட்டியல் என்பது உலக நாடுகளே சிரிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மோசடியாக இருந்தது நூத்தி இருபத்தி நாலு வயசு மூதாட்டி அவங்க வந்து வாக்காளர் பட்டியல இருக்காங்க அவங்க தந்தையினுடைய வயது நாப்பத்தி எட்டு நாப்பத்தி எட்டு வயது உள்ள ஒரு தந்தைக்கு நூத்தி இருபத்தி நாலு வயசு உள்ள மகள் இருக்கிற கேலி கூத்தெல்லாம் பீகார் இந்த எஸ்ஐஆர் திருத்தப்பட்டியல்ல இருந்தது உச்ச நீதிமன்றத்துல கண்டுபிடிக்கப்பட்டது அடுத்து ஒரு ஐந்து வாக்காளர்கள் உயிரோடு இல்லை அப்படின்னு நீக்கிட்டாங்க ஆனா அந்த ஐந்து வாக்காளர்களை நேரா உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் நீதிமன்றம் நீதிபதிகள் முன்னாடியே ஒரு வழக்கறிஞர் படுத்திட்டார் இவங்கதான் சுத்து போனாங்க இவங்கதான் வந்துருக்காங்க அப்படின்னு நிறுத்திட்டாங்க அப்போ இதெல்லாம் இறந்தவர் எப்படி உயிரோட வந்தாரு அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிறது குளறுபடி தானே இதுல என்ன திட்டமிடுதல் இருக்குன்றாங்க அப்போ நீங்க ஒரு வேலை பண்ணா கூட ஒரு குளர்படி இருக்கும் இல்லையா அது இயல்பு இயல்புதான் ஆனா அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க சரி அதுலேயும் குறிப்பாக எந்தெந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதி இஸ்லாமியர்கள் பெண்கள் பெண் வாக்காளர்கள் அதிகமா நீக்கப்பட்டிருக்காங்க இப்பவும்

பாஜகவினுடைய ஆணையமாக இன்னைக்கு மாறிடுச்சு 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 இதுக்கு இருந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையாளர்களை நியமிப்பதற்குன்னு ஒரு சட்டம் இருந்தது அதுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறது இருந்தது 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 ஆனால் பாஜக அரசு கடந்த ஆண்டுல என்ன திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை வெளியேற்றிட்டாங்க went நீங்க வந்து ஆணையாளர்களை நியமிக்க கூடிய பணி உங்களுக்கு வேண்டியது இல்ல. ஒன்னு பிரதமர் இன்னொன்னு வந்து எதிர்க்கட்சி தலைவர். ஊல்துரை அமைச்சர் இன்னொருத்தர் வந்து எதிர்க்கட்சி தலைவர். இப்போ எதிர்க்கட்சி தலைவர ஒரு பொம்மை மாதிரி அவங்க சொல்ற கருத்து எடுபடாது. மீத ரெண்டு பேரும் வாஜாக்காவினுடைய ஆளுங்கட்சி. அவங்க தீர்மானிக்கிறதுதான். அப்ப அந்த ரெண்டு பேரும் தீர்மானித்த தேர்தல் ஆணையம் ஆணையம் வந்திருக்காரு அப்போ தேர்தல் ஆணையமே ஒரு ஒரு சார்புள்ள ஆணையமாக அது மாறிடுச்சு தேர்தல் ஆணையம் ஒரு சார்புள்ள ஆணையமாக ஒரு மாநிலத்தில் செயல்பட்டத ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் அளவிட பார்க்க முடியுமா பார்க்க முடியும் ஏன்னா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறுதான பதம் பார்க்க முடியும் சரி ஆணைக்குள்ள ஃபுல்லா இருக்கக்கூடிய பட்டியலை பார்த்து இந்திய நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சி அடைந்தது ஏன்னா அரசியல் அமைப்பு சட்டம் பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு வாக்குரிமையை கொடுக்குது அதுல சாதி இல்லை மதம் பார்க்கல அவங்க எந்த இனம் எந்த மொழியும் பார்க்கலாம் இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் எல்லோருக்குமே வாக்குரிமை என்பது வழங்கப்பட்டது இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக உரிமை நமக்கு இருக்கிற உரிமைகள்லயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக உரிமை ஆகவே இந்த இந்திய நாட்டினுடைய அடிப்படை உரிமையவே இன்றைக்கு பாஜக அரசு பறிக்கிறது அப்படிங்கிறதுனாலதான் எதிர்க்கட்சிகள் இடதுசாரி கட்சிகள் மதச்சார்பற்ற கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து உச்ச நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அங்க இருக்கு ஆகவே இந்த தீவிர சீர்திருத்தம் என்பது வாக்காளர்களினுடைய உரிமையை பறிக்கிறது குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பனிரெண்டு ஆவணத்துல நீங்க இந்திய குடிமகனா இந்திய குடியுரிமையை நாம வந்து அவங்களுக்கு நம்ம நிரூபிக்கணும் அப்போ இஸ்லாமிய பகுதிகளுக்கு போகும்போது ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க இஸ்லாமிய மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு இருபத்தி ஆறு சதம் உயர்ந்திருக்கு ஆனா இந்துக்களினுடைய அந்த மக்கள் குறைஞ்சிருக்கு நாலு சதம் நாலு சதம் வரைக்கும் குறைஞ்சிருக்குறாரு அதை மட்டும் சொல்லாம இந்த இந்த தீவிர சீர்திருத்தத்தின் அடிப்படையில வெளிநாடுகளில் இருந்து ஊடுருவியவர்களை முதல்ல வாக்காளர்ல இருந்து நாங்க நீக்குவோம் அதற்கு பிற்பாடு அவர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றுவோம் அப்படின்னு பகிரங்கமாக அறிவிச்சார் இல்ல இல்ல புரிதலுக்காக கேக்குறேன் இருந்து ஊடுருவியவர்களை நீக்கணும்ன்றது சரிதானே அது என்ன தப்பு இருக்கு வெளிநாடுகளில் இருந்து ஊடுருவினார்கள் அப்படின்னாக்கா இது யார் கண்டுபிடிக்கிறது சரிதானாங்கிற கேள்வி கரெக்ட் ஆனா வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்குள்ள ஊடுருவுறார்கள் அப்படின்னாக்கா உள்துறை அமைச்சர் தான் கண்டுபிடிக்கணும் அமித்ஷா அவர்கள் தானே கண்டுபிடிக்கணும் ஒவ்வொரு ஆண்டுலையும் வந்து இவ்வாறு ஊடுருவிக்கிறார்கள் அப்படின்னு அவங்க தான் மக்களுக்கு தெரிவிக்கணும் இதுவரைக்கும் தெரிவிச்சிருக்காங்க அல்லது இந்த வாக்காளர் பட்டியல் பீகார் வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் அமல்படுத்திய பிற்பாடு அதுல எவ்வளவு பேர் ஊடுருவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க சொல்லல அதையும் சொல்லல தோழர் கனகராஜ் அவர்கள் கூட சுட்டி காட்டியிருக்கார் மூவாயிரத்தி ஐநூறா முன்னூத்தி ஐம்பது முப்பத்தி பேரா நூறு பேர் கூட கிடையாது ஆகவே வெளிநாட்டிலிருந்து ஊடுபவர்கள் இந்திய இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை இதெல்லாம் மீறி அவங்க வந்திருக்காங்கன்னா உள்துறை அமைச்சகம் தான் கண்டுபிடிக்கணுமே தவிர நீங்களும் நானோ போய் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா அந்த அதிகாரம் நமக்கு இல்ல ஆகவே அதை விட்டுட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய முதுகுளை உட்கார்ந்துகிட்டு நீங்க பார்த்து துப்பாக்கியில சுடுற மாதிரி இல்லையா அப்போ அவர்களை நாங்கள் வெளியேற்றுகிறோம் அப்படின்னு நோக்கம் என்னன்னா சாதாரண இஸ்லாமிய மக்கள் ஆவணங்கள் கொடுக்க முடியாதவங்க இருப்பாங்க இப்போ இந்த எஸ்ஐ ஆர் திருத்தத்துல என்ன சொல்லப்படுதுன்னா வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல இந்த சீர்திருத்த நடவடிக்கை என்பது நடந்தது வாக்காளர் தீவிர சீர்திருத்தம் என்பது நடத்தி தமிழ்நாட்டிலேயும் நடந்திருக்கு அதுல அந்த ரெண்டு பட்டியலையும் உங்க பேரோ என் பேரோ வாக்காளர்களாக இல்லை அப்படின்னு சொன்னா நாம இந்த பனிரெண்டு பதிமூணு ஆவணங்கள்ல நாம அவங்க கேக்குற ஆவணத்தை நம்ம கொடுக்கணும் அதை கொடுக்கணும் அப்ப இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து என்ன கேப்பாங்க நீங்க நாடா அதான கேப்பாங்க அப்போ உங்களுக்கு அந்த ஆவணத்தை கொண்டு வாங்க அந்த ஆவணத்தை கொண்டு போகிற பொழுது அவங்க தந்தை அல்லது முன்னோர்கள் அல்லது அவங்களுடைய நிலம் இருந்தது இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இருந்திருக்கணுங்கிறாங்க எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கணுங்கிறாங்க தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அறிக்கையில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னதாக என்ன சொத்து பட்டியல் இருந்ததோ அந்த ஆவணத்தை காட்டினாதான் அவர் இந்திய நாட்டை சார்ந்தவருன்னு அர்த்தம் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி உங்க தாத்தா அவருடைய பிறப்பு எங்க என்ன விவரம் அப்படிங்கறத நீங்க எப்படி இப்போ கொண்டு குடுக்கணும் நிராகரிச்சு கொடுக்க முடியும் இருக்க வேலையில அவசரமான வேலைல அவுங்கவங்க வாழ்க்கை கஷ்டம் அன்றாட வாழ்க்கைக்கே போராடிட்டு இருக்க தான் நம்மளே டேட்டா திட சொல்றாங்க ஆமா அப்போ இந்த ஆவணங்களை சேகரிக்க முடியாதவர்கள் யாராக இருப்பாங்கன்னா அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் அப்ப அதுல இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் இவங்க எல்லாமே அதுக்குள்ளதான் வர்றாங்க இல்லையா திருமளவில் இருக்காங்க ஆமா பெருமளவு அப்ப அவங்களுக்கு கடினமான இந்த ஆவணத்தை கேட்கிற பொழுது எது வேணாலும் கொடுத்தா நாங்கள் ஏத்துக்கோன்னு சொல்றதெல்லாம் பொய் பொய் ஏன்னா அது பீகாரினுடைய அந்த இசையாக திருத்தம் காட்டுது நமக்கு சரி அவங்க வந்து கொடுத்த ஆவணங்களை எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அவர்களுக்கு தேவையானவர்கள் ஆவணங்களே இல்லாம உள்ள உண்டு வந்துட்டாங்க அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு கருதுவர்றவங்க எல்லாத்தையுமே வெளியில தூக்கி போட்டாங்க ஆவணங்களை கொண்டு வரல அல்லது ஆவணங்கள்ல நம்பும்படியாக இல்லை எதை வேணாலும் சொல்லலாம் உம் ஆகவேதான் இப்போ பீகார்ல இந்த தீவிர வாக்காளர் திருத்தப்பட்டியல் திருத்தப்பட்டியல்ல உச்சநீதிமன்றம் தலையீடு செய்யப்பட்டு வலமுறை வற்புறுத்திய பிற்பாடுதான் ஆதார் அடையாள அட்டையே இணைக்கிறாங்க உச்சநீதிமன்றம் வேண்டுமோ வைக்கிறாங்க ஆமா நமக்கே ஆச்சரியமா இருக்கு இன்னும் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கையை இறுதிக்கு கொண்டு வர கொண்டு வரல வரலை அது வழக்குல தான் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இப்ப அவசர அவசரமாக பனிரெண்டு மாநிலங்களை ஏன் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு கொடுத்தது அதுல தமிழ்நாடு கேரளா வெஸ்ட் பெங்கால் இது எல்லாமே பாஜகவுக்கு மாற்று மாநில கட்சிகள் ஆட்சி செய்யுது இந்த தென்னிந்தியாவில் கேரளா தமிழ்நாடு அப்படிங்கறதெல்லாம் வந்து பாண்டிச்சேரி உட்பட அதை வந்து கைப்பற்றத்தை அதிகாரத்தை கைப்பற்றாங்க இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில மரியாதைகளை முதலமைச்சர் தலைமையில அவங்க ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு நடத்தி நாம் இந்த திருத்தங்களை நம்ம எதிர்க்கல இந்த திருத்தங்கள் அதாவது தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தங்களை நாம வந்து கண்ண மூடிக்கிட்டு இது வேண்டாம் அப்படின்னு நம்ம எதிர்க்கல சரி என்ன சிக்கல் அத மாநில அரசோடு மாநில கட்சிகளோடு கலந்து பேசணும் கலந்து என்னென்ன வகையான நாங்க போறோம்னு கலந்து பேசணும் ரெண்டுல ரெண்டாயிரத்தி நாலுல என்னுடைய பெயர் இருக்கு அதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு தேர்தல் வந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு தேர்தல் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தேர்தல் வந்து நான் ஓட்டு போட்டிருப்பேன் ஆனால் ரெண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு வெளியிட்ட பட்டியலில் என் பேரு இல்லாமல் அதற்கப்பறம் கூட நான் சேர்த்திருக்கலாம் இந்த சுருக்க திருத்தம்னு சொல்லி மாநில அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இடம் பெறல அதுக்கு பிற்பாடு எனக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சிங்க நான் ஓட்டு போடணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஓட்டு போட்டுருப்பாங்க மூணு முறை ஓட்டு போட்டுப்பாங்க இல்லையா இப்ப அந்த வாக்காளர் பட்டியலையே பிரீஸ் பண்ணி வச்சிருச்சு வச்சாச்சு அப்ப இந்த அந்த பிற்பாடு நீங்கள் வாக்களித்திருந்தால் வாக்காளர்களாக இருந்தாலும் கூட இப்போ வந்து அந்த பட்டியல் என்பது நடைமுறையில் இல்லை அதுதான் நம்மளுடைய அச்சத்துக்கு காரணமாக இருக்கு இதுல புதுசா இணைக்க முடியாதா அதனாலதான் ஆறரை கோடி மக்களுக்கும் எல்லாருக்கும் பாரம் கொடுக்க போறாங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாரம் குடிக்க போறாங்க படிவம் கொடுக்க போறாங்க ஆறரை கோடி மக்களுக்கும் படிவம் கொடுத்து அதில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தில் நம்ம பேர் எங்கே தான் இருக்கு இதில் எழுது படிக்க தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க கூலி வேலைக்கு போறவங்க இதுதான் அவங்களுக்கு பொழப்பா வேலையா ஒரு ஜனநாயக கடமை நிறைவேற்ற வேணுங்கிறதுக்காக ஒரு நாள் வேலையை விட்டு வந்து வாக்களிக்கக்கூடிய மக்கள் இப்போ அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல உங்க பெயர் இருக்கான்னு நீங்க போய் வெப்சைட்ல பாருங்க அந்த அளவுக்கெல்லாம் வெப்சைட் எல்லாம் திறந்து அதுல தன்னுடைய பேருக்கானு பார்க்கக்கூடிய அளவுக்கு யாரு இருக்க முடியும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க பெரும்பாலான உழைக்கிற மக்கள் இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க நடுத்தர மக்களே அவங்கவங்களுக்கு இப்போ ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகள்ல இதை எடுத்து எப்படி பார்க்க முடியும் சரி அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய தேர்தல் வாக்காளர் பட்டியலையே ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு அப்ப இது என்ன உள்நோக்கம் அப்படிங்கறது அப்போ கடந்த காலங்கள்ல ஒரு பனிரெண்டு முறைக்கும் மேல சீர்திருத்தம் அதாவது எஸ்ஐ ஆர் நடந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேவையானது அதாவது நீக்குவது ஆமா புதியவர்களை இணைப்பது பெயர் திருத்தம் மாவட்டம் விட்டு மாவட்டம் போயிருப்பாங்க அவங்க அந்த அந்த பழைய வாக்காளர்ல இருந்து நீக்கிட்டு புதிய இடத்துல இருக்கக்கூடியதை இணைக்கிறது இதெல்லாமே சுருக்க திருத்தம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு இயல்பாவே திருமணமான அந்த பெண் கணவர் வீட்டுக்கு வந்துருவாங்க இங்க வாக்காளர் பட்டியல பேரை சேர்ப்பாங்க அங்க நீக்காம இருந்திருப்பாங்க மறந்துருப்பாங்க சேர்க்கறதுல காட்டுற ஆர்வத்தை நீக்கிறதுல காட்ட மாட்டாங்க இல்லையா அது சரி அதை நீக்கலாம் இல்லையா ஆமா அப்போ இது வந்து இப்போ அதிமுக கட்சி என்ன சொல்லுதுன்னா நிறைய போலி வாக்காளர்கள் வந்துட்டாங்க தான் இது வந்து சீர்திருத்த படணும்னு அவங்க சொல்றாங்க சொல்றாங்க அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்கதான் வந்தாங்க வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் அவங்க தான் அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்து சிறப்பு திருத்தம் நடைபெற்ற பிற்பாடும் கூட இவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு பதினாறு அப்ப அது ரெண்டு முறையும் போலி வாக்காளர்கள் தான் வெற்றி பெற்றார்களா அப்ப அப்ப தேர்ந்தெடுத்த அந்த அரசாங்கம் அறிவித்த திட்டங்களை எல்லாம் காலி பண்ணிடலாமா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை அவர் பிரதமரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு

உயிரோடு இல்லாத வாக்காளர்களை விடுவிப்பது என்பதுல நடந்துகிட்டு இருக்கு அது முன்ன இருந்தாக்கா நீதிமன்றத்தில் கூட வழக்கு போடுவாங்க தேர்தல் அப்போ நீதிமன்றம் தேர்தல் முடிந்து கூட அல்லது முன்னதாக கூட அவங்க தலையீடு செய்திருக்கிறாங்க இதுவரைக்கும் நான் எனக்கு வந்து தகுதி இருந்து என்னுடைய பெயர் நீக்கப்பட்டு விட்டது அப்படின்னு நீதிமன்றத்தில் ஏறி வெற்றி பெற்ற ஒரு நபர்னு யாரையும் சொல்ல முடியல கிடையாது அப்ப இந்திய ஜனநாயக நாட்டில் இருபதாவது நூற்றாண்டு முடிந்து இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இந்த தேர்தல் ஜனநாயகத்துல சில குறைபாடுகள் இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல இருக்கிறதையும் சரி பண்ணுது அரசு மாநில அரசுகள் சரி பண்ணுது தேர்தல் ஆணையமும் தலையிட்டு இருக்கு அப்படிதான் இந்த அரசாங்கங்கள் இப்பவும் செயல்பட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்போ இதுல ஏன் இந்த தீவிர சீர்திருத்த நடைமுறையை பாஜக அரசு கொண்டு வருதுன்னு சொன்னா பீகாரை அது ஒரு சோதனை களமாக எடுத்துக்கிறது பயன்படுத்திட்டாங்க பயன்படுத்துறாங்க அங்கு வந்து இன்னைக்கு பாஜக அதனுடைய கூட்டணி ஆட்சி என்பது மக்களால் வெறுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அங்க இருக்கு சரி அப்போ எதிர்க்கட்சிகள் பாஜகவுக்கு எதிர்க்க எதிராக இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட மதச்சார்பற்ற கட்சிகள் இப்போ அணியில இருக்கு மகா வந்து ஆமா அமைச்சிருக்கிறாங்க அதுக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஆதரவு என்பது இருக்கு மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில இருக்கு அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கு ஒரு முயற்சி செய்து பார்க்குது அப்படி முயற்சி செய்ததுல தான் அறுபத்தி நாலு லட்சம் பேரை நீக்கி இருந்தது இது உச்ச நீதிமன்றத்துக்கு போன பிற்பாடு நீக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன அந்த பட்டியலை கொடுங்க நம்ம கேட்டா குடுக்கல கொடுக்கல நீதிமன்றம் நீதிமன்றம் கேட்குது இல்லையா நீங்க கொடுக்கணுமா இல்லையா கொடுக்கவே இல்லையே முடியாதுன்றாங்க முடியாது முடியாதுன்றாங்க நீங்க என்ன சொல்ல முடியுமா உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட அப்போ அவ்வளவு பிடிவாதமாக தேர்தல் தேர்தல் ஆணையம் என்பது என்ன என்ன அதாவது தமிழ்நாட்டில் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தல் மாஸ்டர் பிளான் இலக்கு என்ன நினைக்கிறீங்க இதுதான் இலக்கு இது அடையதான் அவங்க பண்றாங்கன்னா என்ன வரும் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் ஒரு மதச்சார்பற்ற அரசியலில் உறுதியாக இருப்பவர்கள் சரி மதச்சார்பற்ற அரசியல் சரி பல்வேறு சமூக சீர்திருத்த கருத்துக்களை அரசு மாநில அரசினுடைய பழங்களில் இருந்து இடஒதுக்கீடு போன்ற சலுகைகள் கல்விக்கான சலுகைகள் உரிமைகளாக பெற்ற மக்கள் சரி ஆகவே அவங்க இந்த மதச்சார்பற்ற ஜனநாயக அரசியல் உணர்வோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலையும் பாஜக நினைத்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள வர முடியல சரி ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக உறுதியாக இருபது தொகுதி அப்படின்னாங்க அப்புறம் அண்ணாமலை அபரிமிதமா ஜெயிப்பாருன்னாங்க ஆனா நடைபயணம் எல்லாம் நடத்தி நடத்தி கடைசியா அண்ணாமலை அவர்கள் அங்கேயும் வெற்றி பெறல நடைபயணத்திலையும் வெற்றி பெறல செருப்பு போட மாட்டேன்னா திமுக அகற்ற வரைக்கும் ஆமா அவரு வந்து மாநில தலைவராகவே இல்ல அவரா அவரை சாட்டையில மிச்சம் அப்போ அவங்களும் மாநில பாஜக தலைவர்களை தொடர்ச்சியா மாத்திக்கிட்டே தான் இருக்காங்க ஆனா இங்கு வந்து அரசியலாக கால் தாழ்வுன்ற முடியவில்லை சரி அப்ப இங்கு வந்து இந்த வாக்காளர்களினுடைய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் ஒரு இந்த சீர்திருத்தத்தின் மூலமாக வாக்காளர்கள் தங்களுக்கு சாதகமாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை பட்டியலுக்குள் கொண்டு வருவது என்னென்ன மாவட்டம் என்னென்ன தொகுதி தொகுதியை அடையாளப்படுத்தும் போதே தெரிஞ்சு போயிடும் வேட்பாளர்கள் கூட்டணி கட்சிகள் போகும்போதே முதல் நாளே நமக்கு தெரிஞ்சிடும் அப்போ அந்த அடிப்படையில தான் ஒன்னு மாநில இந்த மாநிலத்தில் ஒரு மதச்சார்பற்ற அரசியல் ஒரு அரசாங்கம் இருக்க கூடாது அப்படிங்கிறதை அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கறதான் பாஜகவினுடைய நாம எதுக்காக கவலைப்படுறோம்னா அதிகாரம் நமக்கு வரணுங்கிறதுக்காக இல்ல சரி சாதாரண வாக்காளர்களுடைய உரிமை வாக்களிக்க கூடிய உரிமையை பறிக்க நாம் அனுமதிக்க கூடாது அதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகள் பூரா நம்ம களத்துல நிக்கிறோம் அதிமுக சொல்ற மாதிரி போலி வாக்காளருங்க இது அதிரச வாக்காளர் அப்படி இல்ல அப்படி நம்ம பார்க்கல எந்த வாக்காளர்களுடைய உரிமையும் பறிக்க கூடாது அப்படிங்கறது இது எந்த உதாரணத்துல இருந்து அதை ஒரு ஆதர ஆதரவுல இருந்து நம்ம சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பீகார் தான் முன்னுதாரணம் முன்னுதாரணம் அந்த அனுபவம் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த அந்த வாக்குவாதங்கள் விவாதங்கள் நீதிமன்ற நீதியரசு கேட்ட கேள்விகள் எல்லாமே பத்திரிகையில வந்துருச்சு அப்ப பாஜகவும் தேர்தல் ஆணையமும் அம்பலப்பட்டு அங்கு நின்றார்கள் ஆகவே தான் அவசர கிரியில அங்கேயே முடிவு கோராமல் இருக்கும் பொழுது பனிரெண்டு மாநிலத்துக்கு நீங்க இப்ப அறிவிக்கிறது அதுல தமிழ்நாடு ஒன்னா இருக்கு இப்ப தமிழ்நாட்டுல என்ன சிரமம்னா இந்த நவம்பர் டிசம்பர் கடுமையான மழைக்காலம் இப்போ நவம்பர் நாலு வரைக்கும் ஒரு மாதத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல துவங்கி ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அப்போ வந்து தீவிர சீர்திருத்த நடவடிக்கை பட்டியல் திருத்தப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல இப்ப நீங்க ஒரே மாசத்துல ஆறரை கோடி பேருக்கு மனுக்கள் விண்ணப்பங்கள் கொடுத்து கொடுத்துல இப்ப கிராமப்புறங்களுக்கு போங்க நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடக்கூடிய காலம் இந்த தீபாவளிக்கே எவ்வளவு பேர் தமிழ்நாட்டின் இருந்து முப்பது லட்சம் பேர் வெளியேறி இந்த பண்டிகை காலங்கள் மாணவர்களுக்கான தேர்வு இந்த காலங்களில் தான் வருது இவ்வாறான இப்ப நீங்க டெல்டா மாட்டு மாவட்டத்துக்கு போனா அந்த குறுவை சம்பா சாகுபடி நெல் அந்த விவசாயிகள் இப்போ மாநில அரசு சில நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கு இன்னும் எடுக்க வேண்டியது இருக்கு அந்த விவசாயிகள் என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்போ விளைந்த நெல்லை பாதுகாக்க வேண்டியது இருக்கு இல்லையா போராட அப்போ இவ்வாறான ஒரு தலையாய பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி இருக்கு இந்த நேரத்தில் வீடு வீட்டுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு மூணு முறை அதிகாரிகள் வருவாங்க வந்து பார்ப்பாங்களாம் விவசாய கூலி தொழிலாளி மூணு நாள் உட்கார்ந்திருக்க முடியுமா அவங்க எப்ப வர்றாங்கன்னு எதாவது தெரியுமா அவங்க களத்து வீட்டுல இருப்பாங்க ஆஹ் இருப்பாங்க அப்போ இது எதார்த்தத்திற்கு புறம்பாக இருக்கு ஆகவே தமிழ்நாடு அரசு உள்ளிட்டு மார்ஸ்டிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்டு கால அவகாசம் என்பது இது பொருத்தமானது அல்ல கடந்த காலத்தை போல இரண்டு ஆண்டுகள் நீங்க அவகாசம் எடுத்துக்கொண்டு தயாரிப்பு பணி செய்ய வேண்டும் மாநில அரசு மாநில கட்சிகளை அழைத்து என்ன வகையான திருத்தங்கள் அப்படி இப்ப ஆவணத்தை இருக்க பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு நீங்க விளக்கம் அளிக்கணும் விளக்கம் அளிக்கிறதுக்கு உங்களுக்கு நான் கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கு அப்போ இப்படி இணைந்து நிர்வாக அமைப்புகள் இணைந்து புரிந்து கொண்டு போனால்தான் அந்த வாக்காளர் தீவிர சீர்திருத்தம் என்பது வெற்றி பெறும் இல்லைன்னா அது வெற்றி பெறாது ஆகவே இது வெற்றி பெற கூடாது என்பதுதான் பாஜகவினுடைய நோக்கம் அவசர அவசரமாக நடத்தினால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு எப்படியாவது வர வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய நோக்கமாக இருக்கிறது என்று நாம பாக்கிறோம்